Arasiyam சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராய போன்றோம். அதில் குறிப்பாக நேற்றைய தினம் எங்களுடைய காணொலி ஒன்றில் நாங்கள் பதிவிட்டிருப்போம். பாராளுமன்ற உறுப்பினர் archchuna Ramanathan அவர்கள் தன்னுடைய ஜெனீவாவுக்கான பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார் என்ற வகையில் ஒரு காணொலியை போட்டிருப்போம். அதில் சில தடைகள் வந்திருக்கின்றன. அந்த தடைகளையும் அந்த தடைகள் சம்பந்தமான சில விஷயங்களையும் நிவர்த்தி செய்து கொண்டுதான் archchuna Ramanathan அவர்கள் அந்த jeniva நோக்கின பயணத்திற்கு சென்றிருந்தார் என்ற தகவலை அவருடைய காணொலி ஒன்றில் அவர் தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலேயே அதில் சில சில தடைகள் வந்திருந்தது. ஒன்று வந்து அவருடைய தனிப்பட்ட ரீதியான தடை. அவர் ஒரு தனியார் ஊடகம் ஒன்றுக்கு நேர்காணல் வழங்குவதாக கூறியிருந்தார். அதற்கு பிறகு அந்த நேர்காணலை முடிச்சோண்டு வரைக்கும் தன்னுடைய தன்னுடைய ஃப்ளைட்டை தவற விட்டுட்டார், விமானத்தை தவற விட்டு விட்டார். இன்னொரு தடை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் மீண்டும் அந்த விமா இன்னொரு விமானத்தில் செல்ல நேரிட்ட பொழுது அங்கே அவருக்கு முன்னைய நாட்களில் போடப்பட்ட பயணத்தடை தொடர்பான ஒரு விஷயம் பேசப்பட்டு அவர் செல்ல முடியாது என்று அதற்கு தடை விதிக்கப்படுகின்றது. ஆகவே அந்த தடைகள் சம்பந்தமான விடயங்களை தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். முதலாவதாக archchuna Ramanathan அவர்கள் நேற்றைய தினம் ஜெனீவாவுக்கான தனது பயணத்தை ஆரம்பித்தார் என்று ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த ஜெனீவாவுக்கான பயணத்தில் பல விமர்சன கணைகளை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சார்பாக தொடுத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவரை விமர்சித்த ஒரு அரசியல்வாதி சம்பந்தமாக கிட்டத்தட்ட நாங்கள் அது இளங்குமரன் என்ற ஊகத்தின் அடிப்படையில் பேசியிருந்தோம். இளங்குமரன் அவர்கள் சம்பந்தமான விமர்சனத்தையும் அவர் அதில் முன்வைத்திருந்தார். தன்னை மற்றும் தன்னுடைய தந்தையை காட்டி கொடுத்தவர் என்று, அதாவது தன் காட்டி கொடுத்தவர்கள் என்று தன்னையும் தன்னுடைய தந்தையும் விமர்சனம் செய்திருந்தார் என்று ஒரு அரசியல்வாதி சம்பந்தமாக அவர் தன்னுடைய விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். சரி, இந்த விமர்சனங்கள் எல்லாம் முன்வைத்து ஏன் தான் ஜெனீவாவுக்கு போக போறேன், தமிழர்கள் சார்ந்த ஒரு சாட்சியங்களை வழங்குவதற்காக அவர் செல்ல போன்றார் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். குறிப்பாக அவரும் கௌசல்யாவும் அந்த பயணத்தில் ஈடுபட இருந்தார்கள். ஆனால் கௌசல்யாவால் வர முடியாமல் போட்டது. ஏனென்றால் கடவுச்சீட்டில் இருந்த பிரச்சனை சில பிரச்சனைகள் காரணமாக கௌசல்யாவால் வர முடியாமல் போய்விட்டது. ஆகவே அந்த விடயத்தில் இவர் ஜெனீவாவுக்கு பயணமாகின்றார் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அப்போ இந்த பயணமாகின்ற பொழுது என்ன தடைகள் ஏற்பட்டிருந்தது பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட தனியார் ஊடகம் ஒன்றில் ஒளிபரப்பாகின்ற, அதாவது வந்து வானொலி ஊடகத்தில் ஒளிபரப்பாகின்ற ஒரு நிகழ்ச்சி ஒன்று, ஒரு நேர்காணல் நிகழ்ச்சி ஒன்றில் வந்து இவர் பங்கெடுப்பதாக சொல்லியிருந்தார். பின்னர் இவருடைய விமானம் காரணமாக இவர் பங்கெடுக்க முடியாது என்கின்ற கருத்தை அந்த குறிப்பிட்ட ஊடகத்துக்கு எடுத்து சொல்லுகின்ற பொழுது அந்த ஊடகத்தில் இருக்கிற ஒருவர், அண்ணா நாங்கள் போட்டுட்டோம், ஒன்றும் செய்ய முடியாது, என்ன மேலிடத்தில் எனக்கு இது தொடர்பான அழுத்தங்கள் ஏற்படும், தயவு செய்து நீங்கள் வந்துவிட்டு போனால் நல்லது என்கின்ற விடயப்பொருளை அவர்கள் பேசியிருந்தார்கள். உடனடியாக அவர் archchuna Ramanathan அவர்கள் அந்த குறிப்பிட்ட நபருக்காக தான் போகின்றேன் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது வந்து ஒரு இடத்துல வந்து என் மீது முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் அளித்திருக்கின்றார்கள் என்றால் அந்த இடத்துக்கு நான் செல்ல வேண்டியது முக்கியம். அதே போல் நீங்களும் உங்களுக்கு யாராவது முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் அவரை மதிக்க பழகுங்கள் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். என்றால் அரசியல் பரப்புக்கு வந்த பிறகு என் மீது பலர் முக்கியத்துவம் கொடுத்து கதைத்திருந்தார்கள், பேசியிருந்தார்கள். ஆனால் அவர்களை அவர்களோடு பேசுவதற்கு கதைப்பதற்கு நேரம் ஒதுக்க என்னால் முடியாமல் போய்விட்டது. உதாரணமாக பல தொலைபேசி அழைப்புகளை கூட நான் தவற விட்டு விட்டேன் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். அந்த விஷயங்களையும் அவர் பகிர்ந்திருந்தார் தன்னுடைய தொலைபேசியை காட்டி. சரி, அது வேறு விடயம் என்றதால பிறகு இவர் அந்த அந்த நேர்காணல் எல்லாத்தையும் முடித்து கொண்டு விமான நிலையத்துக்கு வருகின்ற பொழுது அவருடைய விமானம் தவறவிடப்படுகின்றது. பின்னர் அவர் இன்னொரு விமானத்தில் செல்றதுக்கு நேரிடுது. அந்த விமானத்தினுடைய பணத்தை கொடுத்து விட்டார்கள். இருந்தாலும் ஒரு இருபதனாயிரம் ரூபாய் அதில் அவருக்கு நட்டம் ஏற்பட்டது என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அதாவது அவர்கள் மீள் பணம் கொடுத்து விட்டார்கள், இருந்தாலும் அதில் இருபதனாயிரம் ரூபாய் அதில் நட்டம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட அந்த எல்லாருக்கும் வருகிற வழமையான விடயம்தான். அவர்கள் அவர்களால் த தவறு ஏற்பட்டிருந்தால் அந்த மீள் பணம் கொடுக்கின்ற பொழுது அதில் ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் அவர்கள் பிடித்து வைத்து விடுவார்கள். அது வேறு விஷயம். அது அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயம். சரி, மீண்டும் இவர்கள் பயணத்தை தொடங்குகின்ற பொழுது, அதாவது வந்து இவர் இங்கேருந்து துபாய்க்கு போய், துபாயிலேருந்து பிரான்ஸுக்கு போய், அது பிறகு தன்னுடைய jeniva நோக்கிய பயணத்தை மேற்கொள்வார் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். அதில் அவர் போகின்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு விதிக்கப்பட்ட பயணத்தடை சம்பந்தமாக அவர் அங்கே போகக்கூடாது என்ற விஷயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அப்போ அவர் அங்கே போகக்கூடாதுன்ற விஷயத்தை சொன்ன பிறகு அங்கே பெரிய சிக்கல்கள் ஏற்படுது. பிறகு கௌசல்யாவோட கதைச்சு கௌசல்யா அவர்கள் அந்த பயணத்தடை தொடர்பான சில விளக்கத்தை கொடுத்து பிறகு அவர்கள் இது தொடர்பான வேறு விடயங்களையும் பரிசீலித்தா பிறகு அது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த பயணத்தடை போடப்பட்டு பிறகு அது திருப்பி எடுக்கப்பட்டு விட்டது. ஆனால் அது திருப்பி எடுக்கப்படாமல் அவர்களுடைய அந்த சிஸ்டத்தில், அவர்களுடைய அந்த தொழில்நுட்ப ரீதியான அவர்களுடைய அந்த விடயத்தில் அது தொடர்ந்துமே இடம்பெற்று வந்ததை அவர்கள் உறுதிப்படுத்தினதை அடுத்து பிறகு அந்த பயணத்தடை எடுக்கப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ராமநாதன் அவர்கள் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கின்றார். பயணத்தை தொடங்கி பிறகு அவர் தன்னுடைய விமானத்தில் செல்கின்றார். இதிலேயும் சில விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர்கள் சார்பாக மற்றும் jenivaவில் போய் நாங்கள் என்னென்ன விஷயங்களை மேற்கொள்ள போகின்றோம் என்ற விடயத்தை முன்வைத்திருந்தார். குறிப்பாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தமிழ் மக்களை தான் சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆகவே அதற்கான நேரத்தையும் அவர் ஒதுக்கி கொடுக்க போகிறேன் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த முன்னை நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், இப்போ இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சம்பந்தமான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். மக்கள் எப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது அரசியல்வாதியை தேர்ந்தெடுக்கணும் என்ற விஷயத்தையும் அதில் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆகவே தொடர்ந்து அவருடைய பயணம் ஆரம்பமானது. அவர் பிறகு தன்னுடைய உணவு வகைகளை, எப்படியான உணவு வகைகள்லாம் இருக்கின்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய அரசியல் பயணங்களை தொடர்வதற்கான பிரதான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியலுக்கு உள்நுழைவதற்கு பிரதான காரணம் பணம் சம்பாதிப்பதற்கு என்ற கருத்தை அவர் சொல்லியிருந்தார். முன்னைய காணொலியிலும் கூட பணம் சம்பாதிப்பதற்காக தான் அரசியல்வாதிகள் சென்றார்கள். ஆனால் எனக்கு அந்த நோக்கம் இல்லை. ஏனென்றால் நான் பரம்பரை ரீதியான ஒரு பணக்காரன். கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபாய் அவர் வைத்திருக்கின்றார் என்ற விமர்சனங்கள் அவர் மேலே முன்வைக்கப்படுகின்றது. ஆனால் அந்த பதினஞ்சு கோடி ரூபாய் கூட என்னுடைய பரம்பரை ரீதியாக வந்த சொத்துக்கள், என்னுடைய பரம்பரை வரலாற்றை நீங்கள் தேடி பார்த்தீர்களாக இருந்தால் அந்த பரம்பரை வரலாற்றில் நான் தொடர்ந்துமே ஒரு எங்களுடைய மாமாவாக இருக்கட்டும், என்னுடைய அப்பாவாக இருக்கட்டும், தொடர்ந்துமே ஒரு பரம்பரை ரீதியான சொத்துக்களை சேகரித்து வைத்திருப்பவர்கள். ஆகவே அது எங்களுடைய பரம்பரை பணம் என்கிற விஷயத்தை அவர் அதில் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பல அரசியல்வாதிகள் இந்த வெளிநாட்டு பயணத்தை அதிகம் விரும்பி வெளிநாடு செல்வதற்காக சொகுசு வாழ்க்கையை வாழ்வதற்காக தான் இந்த அரசியலுக்கு வருகின்றார்கள். இப்போ விமான நிலையத்தில் வருகின்ற பொழுதுதான் எவ்வளவு சொகுசாக இருக்கின்றது, எவ்வளவு நன்றாக இருக்கின்றது என்ற விஷயம் எனக்கு தெரிய வருது. நான் ஒரு முறை இந்தியாவுக்கு சென்றிருந்தேன். இப்போ தான் வேறொரு சர்வதேச நாடு நாட்டுக்கு செல்கிறேன். அப்போ எனக்கு பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இதற்காகத்தானா இவர்கள் இந்த விஷயத்தை முன்னெடுத்திருந்தார்கள் என்ற விடயத்தை நான் இப்போ தான் எண்ணி பார்க்கின்றேன். ஆகவே மக்கள் இனிவருங்காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது சுயலாப அல்லது சுயநல அரசியல் செய்யாத மற்றும் மக்களிடமிருந்து பணத்தை சுரண்டி கொள்ளாத மற்றும் தாங்கள் தங்களுடைய அரசியல் பயணத்துக்கான அடுத்த தேவைகளை பூர்த்தி செய்யாமல் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய செய்யக்கூடிய மற்றும் படித்த அல்லது அனுபவமிக்க அரசியல்வாதிகளை மக்களுடைய விடயத்தில் அல்லது மக்களுடைய அரசிய மக்களுடைய அரசியலுக்காக வேலை செய்கின்ற அரசியல்வாதிகளைத்தான் நீங்கள் இனி பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தையும் அவர் அதில் பகிர்ந்து கொண்டிருந்தார். உண்மையிலேயே இந்த காணொலியில் அவர் சொன்ன விஷயங்கள் முக்கியமாக ஒன்று வந்து அவருடைய அவர் ஃப்ளைட்டை தவறவிட்டதற்கான பிரதானமான அவருடைய தனிப்பட்ட காரணம். அடுத்தது இரண்டாவது விடயம் என்ன பார்த்தீங்கன்னா அவருக்கு விதிக்கப்பட்ட பயணத்தடை. பிறகு அந்த பயணத்தடை தொடர்பான தெளிவுபடுத்தல்கள் வழங்கப்பட்டு பிறகு அவர் வெளிநாடு செல்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகான காலப்பகுதியில் அவர் தன்னுடைய விமான அனுபவங்களை சொல்லி அதற்கு பிறகு அரசியல்வாதிகள் தொடர்பான அவருடைய வலிமையான விமர்சனங்கள், வலிமையாக அரசியல்வாதிகள் தொடர்பான விமர்சனங்களை செய்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கம் தன்னை பார்த்து பயப்படுகின்றது என்கிற விஷயத்தையும் அவர் அதில் சொல்லியிருப்பார். அதாவது எல்லாரும் ஜெனிவாவுக்கு போன்ற பொழுது பேசாமல் இருக்கிற அரசாங்கம் archchuna போன்ற பொழுது பயப்படுகின்றது என்கின்ற விமர்சனத்தையும் அவர் அதில் முன்வைத்திருக்கின்றார். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்க வேண்டும் பார்த்தீங்கன்னா இந்த தேசிய மக்கள் சக்தி மீதான விமர்சனம் இன்றளவிலும் முன்வைக்கப்படுகின்றது என்று பார்த்தீங்கன்னா தேசிய மக்கள் சக்தி அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கொடுக்கப்பட்ட பெரும்பாலான விடயங்களை நிறைவேற்றல. அதில் குறிப்பாக தமிழர்கள் சார்ந்து சொல்லப்பட்ட விடயங்கள் நிறைவேற்றப்படவில்லை. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் மற்றும் அரசியல் கைதிகளுடைய விடுதலை, அரசியல் தீர்வு உள்ளிட்ட பல விடயங்கள் அவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் அந்த விஞ்ஞாபனங்கள் சரியான முறையில் நிறைவேற்றப்படவில்லை என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு அவர்கள் தரப்பிலிருந்து பல விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த டில்வின் சில்வா தொடர்ந்துமே இந்த தமிழ் மக்கள் சார்பாக நாங்கள் எங்களுடைய தீர்வுகளை கொடுப்போம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அதில் அண்மையில் கூட அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார். இனப்பிரச்சனைக்கான அரசியல் தீர்வு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் உட்பட தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்ட உறுதிமொழிகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேற்றப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கின நேர்காணலில் தான் அவர் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கின்றார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும் என தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாம் உறுதியளித்திருந்தோம். அந்த உறுதிமொழி நிச்சயம் நிறைவேற்றப்படும்.
மாகாணசபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். எல்லை நிர்ணயம் தொடர்பில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அந்த பிரச்சனையை தீர்த்து தேர்தலை நடத்த வேண்டும். தமிழ் மக்களின் பிரச்சனைக்கு மாகாண சபை முறைமை தீர்வு அல்ல என்ற போதிலும் தற்போது அந்த முறைமை இருப்பதால் அதில் கைவைக்கப்படாது எனவும் புதிய அரசியலமைப்பு ஊடாக தற்போது இருப்பதை விட சிறப்பான தீர்வு வழங்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்திருக்கின்றார் என்ற விஷயம் கூறப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே இது ஒரு மிக பிரதானமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக பயங்கரவாத சட்டம் வருகிற மாதம் அளவில் நீக்கப்படும் என்று கூட இந்த அரசியல் தரப்பில் பயணிக்கின்றவர்கள் தங்களுடைய கருத்துக்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதாவது ஆளும் கட்சியில் இருக்கிறவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். இருந்தாலும் கூட அண்மையில் ஐக்கிய சோசலிச கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டாலும் அதைவிட மிக பாரதூரமான ஒரு சட்டம் ஒன்றை கொண்டு வருவதுதான் இந்த அரசுன்ற நோக்கம் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். இது தொடர்புட ஊடகங்கள்கிட்ட அவர் கருத்து தெரிவிக்க சில முக்கியமான விஷயங்களை தெரிவிக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் தொடர்பில் வழங்கப்பட்ட உறுதிமொழியை மறந்துவிட்டே அரசு செயற்படுகின்றது. ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களிலேயே பயங்கரவாத தடை சட்ட நீக்கம் பற்றி அதிகளவில் பேசப்பட்டது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை திசை திருப்பும் நோக்கிலேயே இவ்வாறு செயற்பட்டனர். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டாலும் அதைவிட மிகவும் பாரதூரமான சட்டம் ஒன்றை கொண்டு வருவதற்கு ஆளும் கட்சி முற்படுகின்றது. மன்னாரில் மக்கள் எழுச்சி ஏற்பட்டுள்ளது. அதாவது சிறிய நேபாளமாக மன்னார் மாறியுள்ளது. இவ்வாறான மக்கள் எழுச்சிகளை ஒடுக்குவதாக இருந்தால் ஆளும் கட்சிக்கு அடக்குமுறை என்பது அவசியம். அதனால் தான் பயங்கரவாத தடை சட்டத்தை விடவும் பாரதூரமான ஒரு சட்டத்தை கொண்டு வர முற்படுகின்றனர். அதேவேளை மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஆளும் கட்சி மௌனம் காக்கின்றது. எல்லை நிர்ணய விவகாரத்தை காண்பித்து இழுத்தடி புறப்படுகின்றது. கிரிக்கெட் மைதானத்தை அமைத்து வடக்கு மக்களை ஏமாற்ற முடியாது என்கிற விஷயத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த விஷயத்தில் ஆளும் கட்சி மீதான விமர்சனம் தான் சொல்லப்படுகிறது. என்னதான் ஆளும் கட்சி நாங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொன்ன பல விடயங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம், தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்றுத் தருகின்றோம் என்று சொன்னாலும் கூட தமிழ் மக்களுக்கான தீர்வு சம்பந்தமான விடயத்தில் சிங்கள தரப்பே, அதாவது சிங்கள அரசியல்வாதி ஒருவரே இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார் என்றால் உண்மையிலேயே இது என்ன நிலைமையில போய்கொண்டிருக்கின்றது வந்து ஒரு சந்தேகத்திற்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது.